வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். ஒரு கிராமத்துக்கு ஒரு நபர் முதல் தடவையா வராருங்க. ஏற்கனவே இருந்த இடத்துல இருந்து வெக்கேட் ஆகி பெர்மனண்டா அந்த கிராமத்துல தங்குறதுக்காக வராரு. அந்த கிராமத்தினுடைய என்ட்ரன்ஸ்ல ஒரு பெரிய மரம் இருக்கு. அந்த மரத்துக்கடியில ஒரு முதியவர் உட்கார்ந்துருக்காரு. அந்த முதியவர்கிட்ட அந்த நபர் கேட்கிறாரு, ஐயா இந்த ஊர் எப்படி இருக்கும், ஊர் மக்கள் எப்படிப்பட்டவங்க, கொஞ்சம் சொல்லுங்க அப்படிங்கிறார். முதியவர் உடனே அந்த நபர்கிட்ட கேட்கிறாரு, நீ ஏற்கனவே இருந்த ஊர் மற்றும் அந்த ஊர் மக்கள் எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு சொல்லு அப்படிங்கிறாரு. இந்த நபர் உடனே முதியவர்கிட்ட சொல்றாரு, ஐயா நான் ஏற்கனவே இருந்த ஊர் எனக்கு சுத்தமா பிடிக்காது, பயங்கர டிராபிக்கு, பொல்யூஷனு, எனக்கு அங்க நிம்மதியே இருக்காது. அதே மாதிரி ஊர் மக்கள் பாத்தீங்கன்னா அவங்க சுயநலவாதிகள், அடுத்தவங்களுக்கு எந்த உதவியும் பண்ண மாட்டாங்க. அதனாலதான் அங்கிருந்து கிளம்பி இந்த ஊருக்கு நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு. புன்னகையோட முதியவர் அந்த நபர்கிட்ட சொல்றாரு, ஏற்கனவே நீ இருந்த ஊர் மக்கள் எப்படியோ அதே மாதிரிதான் இந்த ஊரும் ஊர் மக்களும் இருப்பாங்க அப்படிங்கிறாரு. இதை கேட்டுட்டு அந்த நபர் குழப்பத்தோட அந்த இடத்தை விட்டு போறாருங்க. சில மணி நேரம் கழித்து இன்னொரு நபர் அந்த மரத்துக்கடியில் இருக்கிற முதியவர்கிட்ட வந்து கேட்கிறாரு, ஐயா புதுசா இந்த ஊருக்கு வந்திருக்கேன், பெர்மனண்டா இந்த ஊர்ல தான் நான் தங்க போறேன், இந்த ஊர் மற்றும் இந்த ஊர் மக்கள் எப்படிப்பட்டவங்கன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படிங்கிறாரு. புன்னகையோட முதியவர் அந்த நபர்கிட்ட கேட்கிறாரு, நீங்க ஏற்கனவே இருந்த ஊர் மற்றும் அந்த ஊர் மக்கள் எப்படிப்பட்டவங்கன்னு என்கிட்ட சொல்லுங்க அப்படிங்கிறாரு. அந்த நபர் முதியவர்கிட்ட சொல்றாரு, ஐயா நான் ஏற்கனவே இருந்த ஊர் ரொம்ப அருமையான ஊருங்கய்யா, வந்தாரை வாழ வைக்கும் ஊரு, அந்த ஊருக்கு யார் வந்தாலும் அவங்க உயர்ந்த நிலை அடைஞ்சிருவாங்க. அதே மாதிரி அந்த ஊர் மக்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப கருணையுள்ளம் உடையவர்கள், மற்றவர்களுக்காக எந்த உதவினாலும் பண்ணுவாங்க. வேலை நிமித்தமா தான் அந்த ஊர்ல இருந்து இப்ப இந்த ஊருக்கு நான் ஷிஃப்ட் ஆகி வரேன், எனக்கு அந்த ஊர்ல இருந்து வர்றதுக்கு எனக்கு மனசே இல்லை, ரொம்ப அருமையான ஊருங்கய்யா அப்படிங்கிறாரு. உடனே புன்னகையோட அந்த முதியவர் அந்த நபர்கிட்ட சொல்றாரு, இந்த ஊரும் நீ ஏற்கனவே இருந்த ஊர் மாதிரி தான், ஏற்கனவே நீ இருந்த ஊர் மக்கள் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரிதான் இந்த ஊர் மக்களும் இருப்பாங்க அப்படிங்கிறாரு. ரொம்ப சந்தோஷமா உற்சாகமா அந்த நபர் அங்கிருந்து அந்த ஊருக்குள்ள போறாருங்க. முதியவர் ரெண்டு நபர்கள் கிட்ட பேசினதையும் பக்கத்துல இருந்து ஒரு சிறுவன் கவனிச்சுட்டே இருந்திருக்காங்க. அந்த சிறுவனுக்கு ஒரே குழப்பம். அதனால முதியவர்கிட்ட வந்து கேட்கிறான், ஐயா நீங்க ரெண்டு நபர்கள்கிட்டயும் ஒரே பதில் தான் சொன்னீங்க, ஆனா ஒருத்தர் இங்க இருந்து கவலையோட போறாரு, இன்னொருத்தர் சந்தோஷமா உற்சாகமா போறாரு, எனக்கு புரியல அப்படிங்கிறான். உடனே முதியவர் அந்த சிறுவன் கிட்ட சொல்றாரு, நம்ம மனதனுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரிதான் இந்த உலகத்தை நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். மனதுக்குள்ள பாசிட்டிவான விஷயங்கள் இருந்ததுன்னா பாசிட்டிவா உலகத்தை நம்ம பார்ப்போம். மனதுக்குள்ள நெகட்டிவான தன்மைகள் இருந்ததுன்னா இந்த உலகத்தை நெகட்டிவா நம்ம பார்ப்போம். நம்முடைய மனம் தான் நம்ம வாழ்க்கையினுடைய சந்தோஷத்தை தீர்மானிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. முதியவர்கிட்ட பேசின முதல் நபரை பாத்தீங்கன்னா மனதுக்குள்ள அவருக்கு நிறைய குறைகள் தாங்க இருக்கு. அதனாலதான் அந்த முதியவர் சொன்னார், இந்த ஊர்லயும் நீ குறைகளை தான் பாப்ப அப்படின்னு. ஆனா ரெண்டாவது வந்த நபரை பாத்தீங்க அப்படின்னா மனதுக்குள்ள அவர் நிறைய நிறைகள் தான் வச்சிருக்காருங்க, பாசிட்டிவான தன்மைகள் தான் அவருக்குள்ள இருக்கு. அதனாலதான் முதியவர் சொல்லியிருக்காரு, இந்த ஊர்லயும் நீ பாசிட்டிவான விஷயங்களை தான் பாப்ப, நல்ல மனிதர்களை பாப்ப அப்படிங்கிறாரு.
என்னுடைய வாழ்க்கையில தனிப்பட்ட முறையில நான் நிறைய நபர்களை சந்திச்சிருக்கேங்க. கண் பார்வை இல்லாதவர்கள், கை இழந்தவங்க, கால்கள் இழந்தவங்க, இவங்கெல்லாம் கூட பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்க குறைகளை பார்க்காம அதை தாண்டி அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணி வாழ்க்கையை நிறைவா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்போ உங்க வாழ்க்கையை நீங்க எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படிங்கறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள்ல நீங்க கவனத்தை செலுத்தி அதுல மூழ்கி போயிருக்கீங்களா? இல்ல இதை தாண்டி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நன்மையான விஷயங்கள்ல கவனத்தை செலுத்தி நிறைவா வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களா? நம்ம வாழ்க்கையில எதுல நம்ம கவனத்தை செலுத்துறோமோ அதுலதான் நம்ம எனர்ஜி கொடுத்துட்டு இருக்கோங்க. எதுல எனர்ஜி கொடுக்குறோமோ அதை சார்ந்த விஷயங்களை தான் நம்ம ஈர்த்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் ரகசியங்க. அப்ப நீங்க உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தி வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா நீங்க எதுல கவனத்தை செலுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதுல விழிப்புணர்வோடு இருக்கணும். இப்ப ரீசெண்டா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கன்சல்டேஷன் போது ஒரு தகவல் என்கிட்ட சொன்னார். 1.5 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அம்மா கேன்சர் பாதிக்கப்பட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு. அவங்க அம்மா கேன்சர் வந்த போது இவர் தான் அவங்க அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டிட்டு போவாராங்க. அங்க நிறைய கேன்சர் பேஷண்ட்ஸ் அவர் பார்த்திருக்காருங்க. அது அவருக்குள்ள மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்ப அவங்க அம்மா இறந்த பிறகு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவரை சுற்றி உள்ள மனிதர்கள் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு நிறைய உதவிகள் பண்ண ஆரம்பிக்கிறாருங்க. அவர் என்கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னா, அவங்க அம்மாவுடைய இழப்பு வந்து அவருக்குள்ள கருணை, தயவு இதெல்லாத்தையும் வெளிப்பட வச்சிருக்கு. இந்த மாதிரி தெய்வீக குணங்கள் எனக்கு வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு சார். அதனால எங்க அம்மாவுடைய இறப்பை நினைச்சு நான் ஒரு பக்கம் வருத்தப்பட்டாலும் அதை தாண்டி வந்து இன்னைக்கு என்னை சுற்றி உள்ள எல்லாரையும் என் தாயா நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். கஷ்டப்படுறவங்களுக்கு என்னால ஆன உதவிகள் நான் பண்றேன். இது எனக்கு ஒரு ஆத்மார்த்தமான நிறைவை கொடுக்குது. இப்ப எதனால நான் தயவு, கருணை, அன்பை நான் வெளிப்படுத்த ஆரம்பிச்சேன் அப்படின்னா, அம்மா கூட ஹாஸ்பிட்டல்ல போய் அம்மா படுற துன்பம், அங்க இருக்கக்கூடிய மற்ற பேஷண்ட்ஸ் படுற கஷ்டங்களை பார்த்ததுனாலதான் இந்த தெய்வீக குணங்கள் என்கிட்ட வெளிப்பட ஆரம்பிச்சது அப்படின்னு என்கிட்ட சொன்னாருங்க. அம்மாவுடைய இழப்பை நினைச்சு வருத்தப்பட்டு அதிலே மூழ்கி போய் இருக்காம அந்த சூழ்நிலை மூலமாக தனக்குள்ள இருந்து வெளிப்பட்ட அந்த தெய்வீக குணங்கள், தயவு, கருணை, அதுல கவனத்தை செலுத்தி அதன் மூலமாக தன்னை சுற்றி உள்ள நிறைய பேருக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க. இப்ப அவருடைய வாழ்க்கையில அவர் எதுல கவனத்தை செலுத்துறாருங்கிறத பாருங்களேன். இந்த மாதிரி தன்மைகளை அவர் வெளிப்படுத்தும் போது உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துவாரு. உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துறதுனால அவர் வாழ்க்கையில அவரால் உயர்ந்த நிலையை அடைய முடியுங்க. குஜராத்ல சுரேஷ்னு ஒரு நபர் வாழ்ந்துகிட்டு இருக்காருங்க. ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு நபர் அவர். அவருக்கு போதுமான உடல் வளர்ச்சி இல்லைங்க. அதனாலேயே அவருக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் பண்றதுக்கு ரொம்ப சிரமப்பட்டிருக்காரு. எந்த வாகனத்துல போனாலும் அது மிகப்பெரிய இடையூறு அவருக்கு இருந்திருக்குங்க. நிறைய பேர் அவரை கேலி கிண்டல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனா அவர் தன்னம்பிக்கை இழக்கலைங்க. அவர் என்ன நினைச்சார் அப்படின்னா, அவருக்கு தகுந்த மாதிரி ஒரு வாகனத்தை அவர் ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய மெக்கானிக்கை போய் பார்த்திருக்காரு. அவருடைய ஐடியாஸ் எல்லாம் சொல்லியிருக்காரு. கடைசியா ஒரு மெக்கானிக் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவருக்கு தகுந்த மாதிரி ஒரு வண்டியை ரெடி பண்ணி கொடுத்துருக்காருங்க.
இன்னைக்கு அந்த வண்டியில தான் அவர் வீட்டுல இருந்து அவருடைய சொந்த கடைக்கு அவர் போய்கிட்டு இருக்காரு. அந்த வண்டியில அவர் பயணம் பண்ணும்போது கூட நிறைய சிறுவர்களையும் அந்த வண்டியில ஏற்றி உட்கார வச்சு சந்தோஷமா அந்த வண்டியில அவர் போறாருங்க. சுரேஷ் என்ன சொல்றாரு அப்படின்னா, தனக்கு மறுவாழ்வு கிடைச்சதா இப்ப உணர்றேன் அப்படிங்கிறாருங்க. தன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறைகள்ல கவனத்தை செலுத்தாம ஆக்கப்பூர்வமா பாசிட்டிவான விஷயங்கள்ல கவனத்தை செலுத்தி இன்னைக்கு அவர் பல பேருக்கு ரோல் மாடலா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. நிறைய பேருக்கு இந்த அடிக்ஷன் இருக்குங்க. அவங்க வாழ்க்கையில இருக்கிற கவலைகள், கஷ்டங்களை பத்தி எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டே இருக்குது. யாரை பார்த்தாலும் அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களை பத்தி தான் பகிர்ந்துகிட்டே இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில வேற என்ன பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குங்கிறதுல கவனத்தை செலுத்தாம அதை பத்தி பேசாம கஷ்டங்களை பத்தியே பேசிக்கிட்டே இருப்பாங்க. இதனால என்ன தெரியுமா நடக்கும்? தாழ்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்த ஆரம்பிப்பாங்க. அந்த கவலைகள், கஷ்டங்கள் சார்ந்த விஷயங்களை இன்னும் அதிகமா ஈர்த்துக்கிட்டே இருப்பாங்க. இது எவ்வளவு வேதனையான விஷயம் தெரியுமா? அப்ப நம்முடைய வாழ்க்கையில என்ன பாசிட்டிவா இருக்கோ அதை சார்ந்த விஷயங்களை நம்ம எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கணுங்க. அப்பதான் உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தி அதை சார்ந்த நிகழ்வுகளை நம்ம வாழ்க்கையில ஈர்க்க முடியும். நம்முடைய வாழ்க்கையில கஷ்டங்கள், போராட்டங்கள் இதெல்லாம் சொல்லிட்டு வராதுங்க. இத்தனாம் தேதியில நான் வரப்போறேன் அப்படின்னு அன்எக்ஸ்பெக்டடா தான் வரும். நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல தான் நிறைய இக்கட்டான சூழ்நிலைகள் வரும். ஆனா ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மை, அந்த இறைவன், அந்த சோர்ஸ், அது எல்லாத்துக்கும் தயாரா தாங்க இருக்கும். சர்வ வல்லமை படைத்த அந்த ஆற்றல் நமக்குள்ள இருந்து அந்த சூழ்நிலையை நம்ம கடந்து செல்வதற்கு நம்மளை வழி நடத்துங்க. ஆனா நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது மனம் அந்த நேரத்துல கண்ணா பின்னா நெகட்டிவான எண்ணங்களை வெளிப்படுத்துங்க. அவ்வளவுதான், உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இதை கடந்து உன்னால வர முடியாது அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவான எண்ணங்களை அதை கொண்டு வந்துகிட்டே இருக்கும். நம்ம அதை பின்தொடர்ந்து போயிடுறோங்க. அதனால எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் உங்க வாழ்க்கையில வந்தாலும் ஒரு விஷயத்த அந்த நேரத்துல நீங்க உணரணுங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறைத்தன்மை இந்த சூழ்நிலையை நீங்க கடந்து செல்வதற்கு அது உங்களை வழி நடத்தும். உங்களுக்குள்ள இருக்கிற இறைவனுடைய பிரம்மாண்ட தன்மையை நீங்க உணர ஆரம்பிச்சிட்டீங்கனாலே உங்க வாழ்க்கையில வர பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு பெருசா தெரியாதுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எவ்வளவு விஷயங்களை இழந்திருக்கலாங்க. ஆனா எவ்வளவு விஷயங்களை இழந்தாலும் இறைவன் உங்களுக்கு கிடைச்சிருக்கார் அப்படிங்கிறத மட்டும் நீங்க எக்காரணத்தை கொண்டு மறந்துடாதீங்க. இறைவன் உங்க வாழ்க்கையில வந்துட்டாவே நீங்க எதை நினைச்சு கவலைப்பட தேவையில்லைங்க. அவர் பக்கம் நீங்க திரும்பிட்டீங்கனாலே அவர் நேர்த்தியா உங்களை வழி நடத்தி உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்துவார். இப்ப நீங்க எல்லாரும் ஒரு உறுதிமொழி எடுக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில இப்ப கஷ்டங்கள், போராட்டங்களை நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு கூட இருக்கலாங்க. ஆனா அந்த கஷ்டங்கள், போராட்டங்களை கடந்து உங்க வாழ்க்கையில இருக்கிற நன்மைகள்ல நீங்க கவனத்தை செலுத்த போறீங்க. வேற என்ன பாசிட்டிவான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில இருக்கு அப்படிங்கறதுல நீங்க ஃபோக்கஸ் பண்ண போறீங்க. கீழே கமெண்ட்ஸ்ல என் வாழ்க்கையில் நான் மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் இருக்கிறேன், அதற்கு இறைவனுக்கு நன்றி அப்படின்னு டைப் பண்ணுங்க. நம்ம எல்லாரும் கமெண்ட் செக்ஷன்ல இந்த மாதிரி பாசிட்டிவா டைப் பண்ணும்போது தனிப்பட்ட முறையில உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தி நம்ம வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான ஒரு இனிஷியேட்டிவா இது இருக்குங்க. கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். கவலை வேண்டாம், இதுவும் கடந்து போகும், யாம் இருக்க பயமே என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.